எந்த ஊருமா? ஆத்தூரா? நீங்கள் என்ன வாங்கிட்டு போகிறீங்க?
சீமனம் வாங்க போனேன்ப்பா.
சீமனா இருக்கா? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு காடு. அந்த வழி தான் நம்ம நடந்தே வந்தோம். பயங்கரமாக இருக்குல்ல? இங்கே தான் கைஸ் அடிக்கடி பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் அப்படி நிற்குங்க. நம்ம போகக்கூடிய வழியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. எப்படி போயிட்டு இருக்கோம் பாருங்க, யாருமே கிடையாது சுற்றி. இங்கே பாருங்க கைஸ், மானு பாருங்க காட்டுக்குள்ளே. கைஸ் அங்கே பார்த்தீங்களா, பார்க்குது பாருங்க. Hello guys, welcome back to my channel. நான் தான் கைஸ் உங்கள் அசோக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க கைஸ்? இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்மளோட அழகான கிராமத்தில் தான் இருக்கோம். ஸோ இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து சண்டேங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே சொல்கிற ரேஷன் ஷாப் இருக்கு இல்லையா, அரசு நியாய விலைக்கடை. ஸோ அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் போயிட்டு வந்தாங்க. ஒரு சில வந்து ஒரு சில பொருளெல்லாம் பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு வந்தாங்க, ஒரு சில பொருள் இல்லை. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சண்டே நம்ம ஃப்ரீயாக தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து போ வேண்டாம் தான் சொன்னாங்க. பட் இருந்தாலும் சும்மா தானே இருக்கும். சரி நம்ம போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த ஒரு vlog. நிறைய ஹில் ஸ்டேஷனில் இந்த மாதிரி தான். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ப்ராப்பராக பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் வசதி எதுவுமே இருக்காது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நடந்தால் போக போகிறோம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான எதுவுமே திங்ஸ், அதாவது ரேஷன்கள் வந்து அது எல்லாம் பொருள் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த பருப்பு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லைங்களா. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மண்ணெண்ணெய் மண்ணெண்ணெய் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் தான் தராங்களாம். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வாங்கிட்டு ஈஸியாக வந்து நடந்தே வந்துடலாம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த vlog தான் பார்க்க போறீங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு வழிங்க. நம்ம போகிற வழியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏலக்காய் காடு, ஒரு அட்வென்ச்சராக இருக்கும் இந்த ஒரு vlog. So அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அதாவது நம்ம எப்படி போயிட்டு எப்படி ரிட்டர்ன் வர போகிறோம். ஸோ நம்ம போகக்கூடிய இந்த வழியெல்லாம் எப்படி இருக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு எஸ்டேட்டுக்குள்ளே ஒரு காடு மாதிரி தான் இருக்கும். ஸோ நம்ம வந்து போயிட்டு எப்படி தூக்கிட்டு வரோம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப என்ஜாய் பண்ணுவீங்க. நீலகிரி சைடு, அதாவது hill station பக்கம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதெல்லாம் பழக்கப்பட்டிருக்கும். பட் நீங்கள் வந்து கோயம்புத்தூர், சென்னை இந்த மாதிரி சிட்டிக்குள்ளே இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை இந்த வீடியோ பார்க்க போகிறீங்க. ஓகே கேஸ், இன்றைக்கி நீங்கள் யாராவது நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே கேஸ், வாங்க வீடியோ போகலாம். ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப வருஷமாச்சுங்க இந்த மாதிரிலாம் நம்ம போய் நடந்து போய், நான் ரேஷனுக்கு போயிட்டு இந்த மாதிரி நடந்து வர்றது ரேஷனுக்கு போய் ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போயிட்டுருக்கோங்க. நம்ம போகக்கூடிய வழியை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. லாஸ்ட் ஒரு மூணு நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான மழை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை இல்லை. பட் மழையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் போகவே முடியாதுங்க. எப்படி இருக்கு பாருங்க. இந்த வழியில தான் பார்த்தீங்கன்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து ஸ்டாண்டர்ட் வரை நம்ம இங்கே நம்ம இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பாரோடு அப்படின்னு இடம் இருக்குது. ஸோ அதுங்க பார்த்தீங்கன்னா நம்ம படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து நடந்து தான் போவேன். ஸோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த வழியில நான் வந்திருக்கேன். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த வழியில் யாரும் வரமாட்டாங்க. ஏன்னா யானையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையவே இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யானை எங்கே இருக்குன்னு தெரியல. பட் எல்லாம் க்ளீனாக பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. கொஞ்சம் தூரம் நாங்கள் அப்படியே நடந்தோம்னா கீழே வந்து ரோடு வந்துடும். இங்கேருந்து அந்த ரோடை பார்க்கறதே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், பியூட்டிஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், ஃபுல்லாக ஏலக்காய் செடி, ரெண்டு பக்கம் ஏலக்காய் செடி, சென்டரில் அந்த ரோடு சின்னதாக தெரியும். கைஸ் தெரியுதுங்களா ரோடு பாருங்க. அதான் கைஸ் ரோடு.
எஸ், நிறைய பேருக்கு இந்த ஏலக்காய் செடி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் ஏலக்காய் எப்படி வருது, ஸோ அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ நம்ம இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏலக்காய் காடு தான். ஏலக்காய் தோப்புன்னு சொல்லுவோம். ஃபுல்லாக பாருங்கள் ஏலக்காய் காடு. அப்படியே பார்த்தீங்கன்னா தண்டு மாதிரி தான் வளர்ந்துருக்கும். ஒவ்வொரு செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு. ஸோ நம்மளுக்கு முன்னாடி பாருங்கள் அந்த எப்படி சொல்கிறது, இப்போ தான் சீசன் எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சின்னதாக அந்த ஏலக்காய் வந்து வளர்ந்துட்டு இருக்குது பாருங்களேன். கைஸ், இதான் பார்த்தீங்கன்னா அந்த ஏலக்காய் செடி பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது பார்த்தீங்களா. ஃபுல்லாக அந்த இது மாதிரி இருக்கும். இதில் தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஏலக்காய் வருது. இதில் தான் கைஸ் அப்படியே ஒவ்வொன்று காய்க்கும். பூ விட்டுருக்கு பாருங்கள், அந்த சைடு பூ தெரியுதுங்களா? இது ஏலக்காய் பூ. இதில் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இதுலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே சின்ன சின்ன வந்திருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? அப்படி தான் கைஸ் ஏலக்காய் வரும். ஃபுல்லாக அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம் தான். பரவாயில்லங்க, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மழை இல்லை, அதனால ரொம்ப சூப்பராக இருக்குது. கிளைமேட்டும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ இந்த மாதிரி சமயத்தில் இப்போ நடந்து போயிட்டு ஈஸியாக வந்துடலாம். மழைக்காலத்தில் ரொம்ப சிரமமாக இருக்கும், நடக்க முடியாது. ஃபுல்லாக எப்படி சொல்கிறது, வழுக்கும், பயங்கரமாக வழுக்கும். ஓகே வாங்க அப்படியே போவோம். நல்லா இருக்கு, நல்லாலாம் இருக்குது. நம்ம ஏரியா நார்மலாகவே குளிர், எப்படி சொல்கிறது, வெயில் அடித்தா ஓரளவுக்கு ஹீட் இருக்கும். பட் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல இப்போ நார்மலான கிளைமேட் தான். சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. அவ்வளோதான் கைஸ், நம்ம வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்களா அப்படி இருக்குண்ணே. மேலே ஃபுல்லாக நம்ம வந்து ஏலக்காடு வழியாக வந்தோம். அந்த வழியிலையும் போகலாம், அங்கே ஒரு வழி இருக்குது, அதுலேயும் போவோம். நம்ம வந்து இதில் வந்துட்டோம். இதுக்கு பேக் சைடு பாருங்கள், ஃபுல்லாக ஏலக்காய் தோட்டம் தான். சூப்பராக இருக்கும் இங்கெல்லாம். அதாவது சின்ன வயசுலாம் நம்ம இங்கே சுற்றாத இடமே கிடையாது. இந்த இதுக்குள்ளே ஃபுல்லாக அந்த காட்டுக்குள்ளே கீழே வந்து கொய்யா மரம் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய இருக்கும். இல்லை ஸ்கூல் படிக்கும் போது தான், ஸ்கூல் டேஸ் தான் மறக்க முடியாது. அப்படி சொல்கிறது ஃபுல்லாக டீ காடு ஏலக்காடுன்னு சொல்லிட்டு ஒரு காடு இது விட மாட்டோம், எல்லா இடத்துக்கும் போயிட்டு வருவோம். ஸோ நமக்கு முன்னாடி பாருங்கள் ரோடு வியூ எப்படி சூப்பராக இருக்கும். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா இங்கே நார்மலாக ஒரு ஆஃப் ரோடு மாதிரி தான், சின்ன ஒரு ஆஃப் ரோடு தான். ஒரு சில இடங்களில் பயங்கரமாக இருக்கும். அந்த ரோடு பாருங்க அப்படின்னு. எஸ், ரோடு பாருங்க அப்படி சைலண்டாக இருக்கு பாருங்க. எஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்மளுக்கு பேக் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒரு பங்களா மாதிரி இருக்குங்க. அதாவது இந்த எஸ்டேட்டில் இருக்காங்க இல்லைங்களா மேனேஜர்ஸ். ஸோ அவங்களோட ஃபேமிலியோட தங்குறது குவார்ட்டர்ஸ் மாதிரி. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நைட்டுங்க, கரெக்டாக ஒரு எட்டு மணி ஒம்பது எட்டரை மணி வாக்கில் இந்த கரெக்டாக நின்றுருக்கு. நானும் அந்த சைடு வந்துச்சு. ஏன்னா பார்த்தீங்கன்னா யானை ரொம்ப மோசமாக, நல்ல வேளை அந்த பங்களா யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். யாராவது பார்த்தீங்கன்னா முன்னாடியே போயிடுச்சு. வீட்டுக்கு முன்னாடி போகிற மாதிரி பங்களாக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா யானை வந்துச்சு. லத்தியெல்லாம் போட்டு வச்சிருக்கு பாருங்க. இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் யானைக்கு பஞ்சமே கிடையாது. பட் டேஞ்சர் தான். பட் பகல் டைம் ஓரளவுக்கு அப்படியே தெரியுமா போகலாம். இருந்தாலும் சொல்ல முடியாதுங்க, என்ன வேணால் நடக்கும். இதெல்லாம் பாருங்க, இந்த ஏலக்காடெலாம் ஃபுல்லாக நாஸ்தி பண்ணி வச்சிருக்கு.
லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஒரு டைம் இங்கே ஃபுல்லாக யானை வந்து செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரோட்லேயே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக எடுத்து போட்டுருந்துச்சு. இன்றைக்கி யானை எங்கே இருக்குன்னு தெரில. வாங்க அப்படியே போவோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஏலக்காடு தான். இவ்வளோ தூரம் வந்து பார்த்தீங்கன்னா மேலே ரோட்டில் அப்படி நடந்து வந்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மறுபடியும் இந்த ஏலக்காடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சண்டேங்க. ஆ இன்றைக்கி வந்து சண்டே. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்டேட்டில் லீவு. இல்லைனா யாராவது ஒருத்தர் வந்து போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் பயப்படாமல் இருக்கலாம். பட் இருந்தாலும் நம்மளுக்கெல்லாம் பழகிருச்சு இந்த இடம்லாம். அப்படியே போக வேண்டியதான். கேஸ் இப்போ நம்ம நிற்கிற இடம் பாருங்களேன். அதாவது முக்கிய மேலே ஒரு ரோடு, அதாவது ஏலக்காடு விட்டு அப்படி இறங்கி வரும்போது ஒரு சின்ன ரோடு இருந்துச்சுன்னா அதே மாதிரி தான் இப்போ ஒரு ரோடு. மேலே பாருங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தோட்டம் தான். எல்லாமே யானை வந்து எல்லாமே நாஸ்தி பண்ணிருச்சுங்க. பாருங்கள் எல்லாம் பார்க்குறதுக்கு அப்படியே எப்படி எப்படி சொல்கிறது, ஃபுல்லாக எதுவுமே இல்லாத மாதிரி தெரியுது. மேலே மட்டும் தான் கொஞ்சம் இருக்குது. நம்மளுக்கு பேக் சைடு தான் ஃபேக்ட்ரி, அதாவது இந்த எஸ்டேட் இந்த எஸ்டேட்டோட ஃபேக்ட்ரி. இந்த மூணு நாளைக்கு முன்னாடி பயங்கர மழைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அப்போல்லாம் பயங்கர காற்று மழை அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மரம் அப்படி சாஞ்சு கிடக்கு பாருங்கள், சவுக்கு மரம். அங்கே பார்த்தீங்களா அடிக்கிற காற்றுல எவ்வளோ பெரிய மரம் பாருங்க, அப்படியே விழுந்து கிடக்கு அப்படியே. அங்கே பாருங்களேன் பலாப்பழம் எவ்வளோ காய் இருக்குது பாருங்கள் மரத்தில். ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குது பார்த்தீங்களா. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பலாப்பழ சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் பழுக்க ஆரம்பிக்கலைங்க. நல்லா பழுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கீழே உழுகு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அழுகிட்டு பயங்கர ஸ்மெல்லாக இருக்கும். அந்த டைம்லாம் யானையெல்லாம் கையிலே பிடிக்க முடியாது, அவ்வளோ யானை வரும். இங்கே வந்து கம்மி தான். இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு லெஃப்ட் சைட்லாம் பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு உள்ள போகணும் டிஆர்சி அப்படின்ற ஏரியா இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பலா மரம் தான், ஏகப்பட்ட பழம் இருக்குங்க. ஃபுல்லாக வருஷம் லைனாக இருக்கும், அவ்வளோ மரங்கள் இருக்கும். அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பழுத்து பழுத்து கீழே கொட்டும். அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா யானை வந்து ஃபுல் டைம் அங்கே தாங்க இருக்கும். ஆனால் பலாப்பழம்னா யானைக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த ஸ்மெல்லே பார்த்தீங்கன்னா அது இந்த வாழைப்பழம் வாழை மரம் இதெல்லாம் நல்லா சாப்பிடும். ஸோ அதனால் அங்கே தான் இருக்கும். அந்த வழியெல்லாம் அந்த டைம்லாம் போகும்போது ரொம்பவே டேஞ்சர் தான், எங்கே இருக்குன்னே சொல்ல முடியாது. இந்த இடமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொல்றது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி போயிட்டுருக்கோம் பாருங்க, யாருமே கிடையாது சுற்றி. இங்கே பாருங்க, இந்த இடத்துல யாருமே கிடையாது, நம்ம மட்டும் அப்படி தனியாக போயிட்டுருக்கோம். எப்போ நம்ம போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு மணி ஆறு மணிக்கு மேலேயே ஃபுல்லாக இந்த காட்டு காட்டு மாடு பைசன் சொல்லுவாங்களா அது வந்துடும். பயங்கரமாக இருக்குங்க.
நடக்கிறதுனா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எவ்வளோ தூரம் இருந்தாலும் நடந்து போயிடுவேன். பட் என்னென்னா மேடு நம்ம நிறைய ட்ரெக்கிங்லாம் போயிருக்கோம். பட் இருந்தாலும் ஒரு மாதம் அந்த மாதிரி இந்த வீட்டில் இருந்துட்டு திடீர்னு நம்ம வந்து ட்ரெக்கிங்லாம் போகும்போது கொஞ்சம் மேடான பிளேஸ்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்றபடி இந்த இறக்கம் அந்த மா ஓரளவுக்கு ஃப்ளாட்டாக இருக்கிற ரோடெலாம் நம்ம வந்து ஈஸியாக நடந்து போயிடுவோம். ஃப்ளாட்டாக இருந்தால் நான் வந்து எவ்வளோ தூரம் வேணாலும் நடப்பேங்க, டயர்டாக மாட்டேன். பட் இருந்தாலும் இந்த மாதிரி இடத்துல நடக்கிறது ரொம்பவே டேஞ்சர் தான். ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்காது இந்த மாதிரி ஏரியாலாம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா டேஞ்சரு. அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை வேலைக்கு, சண்டேனால இன்றைக்கி யாருமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் மழை டைம்லாம் இந்த மாதிரி இந்த ரோட்டில் நடந்தே போக முடியாதுங்க. ஸ்கூலெல்லாம் விட்டு வரும்போது ஒரு டைம் நம்ம இங்கே படிக்கும்போது அப்படியே இந்த குறுக்கில் பாருங்கள், மேலே தெரியுதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு, அப்படியே தண்ணி அடிச்சுட்டு வரும், அதுலேயே நடந்து போயிட்டு இருப்போம். அப்போல்லாம் ஒரு மாதிரி இருந்துச்சுங்க, அப்போல்லாம் சூப்பராக இருந்துச்சு. பட் இன்றைக்கி நிறைய சேஞ்ச் ஆயிடுச்சு. என்ன வழி எப்படி போகுது ஏய், அங்கே ஒரு பில்டிங் தெரியுதுங்களா? அங்கே பற்றி அதெல்லாம் பார்த்தியா மேனேஜர் பங்களா ஒரு காலத்தில் சூப்பராக இருந்துச்சு இந்த இடம்லாம். இந்த மாதிரி இடத்தெல்லாம் யாருக்குங்க ஸ்டே கிடைக்கும்? சூப்பராக இருந்துச்சு. பட் அதிகம் பார்த்தீங்கன்னா யானை வந்து யானை என்றைக்கு அதிகமாச்சோ அன்றைக்கி எல்லாமே முடிஞ்சு போச்சு. எல்லாம் டவுனு மாதிரி இருக்கும் கைஸ் அந்த ஏரியாலாம். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு village மாதிரி ஒரு ஃபீலாக இருக்கும். நாங்களாம் அங்கே வந்து விளாடுவோம், அங்கே பலாமரம்லாம் இருக்கும், சாப்பிட்டு போவோம். இன்றைக்கி அதெல்லாம் மாறி போச்சு, ரொம்பவே மாறிடுச்சு. நம்ம போகக்கூடிய பாதையை பார்த்தீங்களா, ஒத்தையடி பாதை எப்படி இருக்கும் கைஸ். நம்ம ரேஷன் ஷாப் போகும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு வழியிலையும் போகலாம். ஒன்று அந்த வழியாக போகலாம், ஒன்று வந்து இந்த வழி. ஸோ மோஸ்ட்லி பற்றி இந்த வழி தான் நிறைய பேர் போகிறாங்களாட்டுக்கு. அந்த வழியில் போ போகிறதுக்கான ஒரு எப்படி சொல்கிறது, எந்த ஒரு அடையாளமும் இல்லைங்க. ஏன்னா அந்த இடம் கொஞ்சம் டேஞ்சர். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கைஸ் அந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியோ ஏழு மாதத்துக்கு முன்னாடியோ ஒருத்தர் ஒருத்தவங்களை வந்து பண்ணிங்கன்னா கொன்றுச்சுங்க யானை. அதனால் பார்த்தீங்கன்னா அந்த வழி யாரும் போகிறதில்லன்னு நினைக்கிறேன். இதில் தான் நம்ம வந்து போவோம். பட் இருந்தாலும் இன்றைக்கி நான் அதில் தான் பிளான் பண்ணியிருந்தேன், அந்த வழியாக தான் போவோம்னு நினச்சேன். பட் அந்த வழியில் போ வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படி இதில் போயிட்டுருக்கோம். ஏன்னா ஆட்கள் வந்து போகிற இடம் அந்த வழியில் போகும்போது நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். அதில் யாரும் போகாத இடத்துல நம்ம போகிறது கொஞ்சம் டேஞ்சர் தான். ஸோ அதனால் அப்படியே போயிட்டுருக்கோம். மேலே பாருங்கள் என்னென்னமோ பறக்குது பாருங்கள், நிறைய பேர்ட்ஸ் இருக்குங்க இங்கே. சவுண்டு பாருங்கள் வேறு லெவலில் இருக்குது. அப்படியே சைலண்டாக இருந்தால் நம்ம நடக்கிற சவுண்டும் அந்த பேர்ட் சவுண்டு மட்டும் தான் கேட்கும். கைஸ் மானு பாருங்கள், நம்மளுக்கு முன்னாடி மானு மேய்ஞ்சிட்ருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு மான் அப்படி நிற்குதுன்னு நினைக்கிறேங்க. அப்படியே போகுது போகுது, அது பாருங்களேன் எப்படி இருக்கு கைஸ். அங்கே பார்த்தீங்களா?
மான் கூட்டமே இருக்குங்க. கைஸ் அங்கே பார்த்தீங்களா, பார்க்குது பாருங்க. கைஸ் பார்த்தீங்களா மானு அப்படியே சவுண்டு கேட்கும்போது அப்படியே ஒளிஞ்சு நின்று அப்படியே பார்த்துட்டு அப்படியே மெதுவாக போகுதுங்க. பட் இந்த மாதிரி இடத்துல அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதெல்லாம் ஓடிடுச்சு, அப்படியே கூட்ட கூட்டமாக இருக்குது. ஓகே நம்ம வந்து ஃபைனலாக வந்துட்டோம். இங்கேருந்து கரெக்டாக ஒரு எட்நூறு மீட்ரு இருக்குங்க, அவ்வளோதான். நம்மளோட ரேஷன் ஷாப் வந்துடும். வாங்கிட்டு அப்படியே போக முடியும். இப்போ பாருங்கள் ஃபுல்லாக டீ டீ கார்டன் ஆயிடுச்சு ஃபுல்லாக. எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் ஏரியாவே. மேலே வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம இருக்க எஸ்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காஃபி, ஏலக்காய், டீ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா டீ கார்டன் தான். நம்மளுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் நடந்து போயிட்டுருக்காங்க பாருங்கள். அங்கே போயிட்டுருக்காங்க, உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இங்கே பார்த்தீங்களா அங்கே போயிட்டுருக்காங்க. நம்ம இன்னும் அந்த வழியாக தான் கேஸ் போவோம். ஓகே வாங்க அப்படியே போவோம். கேஸ் நம்ம வந்த வழியை பாருங்கள், மேலேருந்து பாருங்கள், ஏதாவது ஒன்று தெரியுதுங்களா? ஃபுல்லாக பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு காடு. அந்த வழியாக தான் நம்ம நடந்தே வந்தோம். பயங்கரமாக இருக்குல்ல, த்ரில்லிங்காக இருக்குங்க. பட்டு ஃபஸ்ட்டெல்லாம் ரொம்ப நல்லா சேஃப்டியாக இருந்துச்சு. பட் இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சர். என்ன எந்த நேரத்தில் என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது. கைஸ் நம்மளுக்கு பேக் சைடு பார்க்குறீங்களா, ஃபுல்லாக அந்த காடு மாதிரி இருக்கும். அதாவது ஃபுல்லாக சவுக்கு மரம், சின்ன சின்ன செடி மாதிரி இருக்கும். அங்கே எல்லாமே மக்கள் இருக்காங்க. வீடுங்கள்லாம் உள்ளே இருக்குது. நம்மளுக்கு இங்கேருந்து பார்த்தா தெரியாது. நைட் டைம் பார்த்தோம்னா அப்படியே லைட் வெளிச்சம் மட்டும் அப்படியே அடிக்குங்க, செம்மையாக இருக்கும். நம்ம வந்து இந்த சைடு பார்க்கும் காடு மாதிரி இருக்கும். பட் அது எல்லாமே பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, காடு மாதிரி இருக்கும். அங்கே எல்லாமே விவசாயம் தாங்க. இந்த டீ எஸ்டேட்டு, எஸ்டேட் கிடையாது, கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே டீ தோட்டம் வச்சுருப்பாங்க, காப்பி தோட்டம், குறுமிளகு, ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். செம்மையாக இருக்கும். மேலே ஒரு கோயில் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து பார்க்கும்போது அந்த கோயில் வேறு லெவலில் இருக்கும். செம்மையாக இருக்கும். மலை மேலே எது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பக்கம் மாதிரி இருக்கும். ஆனால் நடந்து போகும்போது போய்கிட்டே இருக்குங்க. கேஸ் அங்கே பாருங்களேன், ஒருத்தவங்க அப்படியே ரேஷன் வாங்கிட்டு போய் தூக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. எந்த ஊருமா?
ஆத்தூர்ப்பா.
ஆத்தூரா? நீங்கள் என்ன வாங்கிட்டு போகிறீங்க?
ஆ, சீமனம் வாங்க போனேன்ப்பா.
சீமனா இருக்கா?
ம், அங்கே போய் வாங்கினேன்ப்பா.
ஆ இல்லை, இங்கே ரேஷன் காந்தி நகரில் இருக்கா?
ஆ, இல்லை இல்லை,
இல்லையா? சரி சரி. பருப்பு இல்லை?
பருப்பு என்ன இல்லைப்பா.
ஓ சரிம்மா.
எஸ், பார்த்தீங்களா, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேஷன் பொருளை தான் வாங்க வந்துருக்காங்க. வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்காங்க. அவங்க வந்து நம்ம ஊரை விட கொஞ்சம் தூரம் போகணுங்க. நம்ம ஊருக்கு கூட கொஞ்சம் பக்கம். அவங்க ஊர் நம்ம ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் பக்கம் வரும். அவ்வளோ தூரம் நடந்து போகிறாங்க. அதாவது இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் சொன்னேன் இல்லைங்களா, எல்லாருக்கும் பழகி இருக்கும். ஈஸி நடக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையே இருக்காது, ஈஸியாக நடந்து போயிடுவாங்க. எஸ், ரேஷன் வாங்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா வரும்போது ஈஸியாக வந்துட்டோம், போகும்போது கொஞ்சம் மேடாக இருக்கும். அப்படியே நின்றுருக்கோம் வெயிட் பண்ணிவிட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம காந்தி நகர் அப்படின்ற இடத்துக்கு தான் போயிருந்தோம் ரேஷன் வாங்குறதுக்கு. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரேஷன் ஷாப். அங்கே போய் பார்த்தீங்கன்னா டீலாம் சாப்பிட்டு ரேஷன் வாங்கிட்டு டீ சாப்பிட்டு, அதாவது நம்ம காந்தி நகரை பொறுத்த வரைக்கும் போண்டா இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்டு செரிக்கிறக்குள்ள பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான போண்டா. நம்ம நீ போண்டா சாப்பிடல, பழம்பொரி இருந்துச்சு. ஸோ அது நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அது சாப்பிட்டு அப்படியே போயிட்டுருக்கோம். பட் மழை வர மாதிரி இருக்குது. ஜீப் ஒன்று போச்சு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிருந்தோம், பேக் இங்கே வச்சு கீழே போயிருந்தோம். இன்றைக்கி வந்து வெயிட்லாம் அது அவ்வளோக்கெலாம் இல்லைங்க. மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ தான். இதாக கைஸ் இன்றைக்கி நம்மளோட லக்கேஜ் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு அப்படியே வந்துட்டோம். ஓகே கைஸ், வாங்க அப்படியே போவோம். டைம் வேறு ஆச்சு, மழை வேறு வர மாதிரி இருக்குது. கேஸ் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நடந்து போகிறதுக்கு ரீசன் என்னென்னா டிரான்ஸ்போர்ட் கிடையாதுங்க. இப்போ வந்து இந்த நம்ம ஏரியா பொறுத்த வரைக்கும் மோஸ்ட்லி ஜீப்பு தான். ஜீப் வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் போச்சுன்னா எப்போ வந்து ரிட்டன் வருதுன்னு சொல்ல முடியாது. பஸ் ஃபெசிலிட்டி பொறுத்த வரைக்கும் ஈவினிங் மட்டும்தான். அதனாலேயே தான் நம்ம வந்து நடந்து போயிட்டு அப்படியே வரோம். நிறைய பேர் நடந்து போயிட்டு எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க. டவுனுக்கு போகிறதா இருந்தால் கூட இந்த காந்தி நகர் அப்படின்னு இடம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அவங்க நடந்து போயிட்டு அங்கே தான் பஸ்ஸில் போவாங்க. எங்கே ஆத்தூராக்கா?
ஆமாப்பா.
போங்க போங்க, பஸ்ஸு போயிடுச்சு, ஜீப் இருக்கும். கேஸ் அப்படியே நம்ம village பக்க பக்கமாக அப்படியே போயிட்டே இருக்குங்க. நம்ம இன்னும் எவ்வளோ தூரம் தெரியுமா போகணும்? நம்மளோட பேக் சைடு தெரியுதான்னு தெரியல உங்களுக்கு. மேலே ஒரு கோயில் தெரியுது பாருங்கள், உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். அங்கே தாங்க போகணும். அங்கே போனோம்னா அங்கேருந்து கொஞ்சம் தூரம் ஒரு ஐநூறு மீட்டர் நம்ம வீட்டுக்கு. இந்த ஏரியா பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. சரி, ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே டீ கார்டன் தான் ஃபுல்லாக அப்படியே மட்டமாக ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இடம் பார்க்குறதுக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம அப்படியே இந்த மேல் வழியில் அப்படியே நடந்து போகணுங்க. மேலே பாருங்கள் கோயில் ஒன்று இருக்கு பாருங்கள், தெரியுங்களா? அங்கே போகணும் கைஸ். பார்க்க இருக்கு பாருங்கள் எவ்வளோ பக்கமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ பாருங்கள் எதுவுமே தெரியல. வாங்க அப்படியே இந்த வழியில் நடந்து போவோம். நம்ம வரும்போது அந்த வழியில் வந்துட்டு இருந்தோம், அந்த அந்த சைடு ஃபுல்லாக அந்த ஏலக்காய் காடுகள் வழியாக வந்துட்டு இருந்தோம். இப்போ வந்து டீ கார்டன் வழியில் போயிட்டுருக்கோம். இந்த வழியை பொறுத்த வரைக்கும் அப்படியே நேராக இருக்குங்க. குறுக்கு அப்படியே நேராக அப்படியே செங்குத்தாக மேலே ஏறும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த காட்டு மாடு போனது தான், தெரியுதுங்களா? எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க.
இந்தா ஃபுல்லாக பாருங்கள் எப்படி போயிருக்கு பார்த்தீங்களா. கைஸ் வழி பார்த்தீங்களா எப்படி இருக்குங்க, அப்படியே செங்குத்தாக மேலே ஏறுங்க. மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே செங்குத்தாக ஏறிட்டு இருக்கு பார்த்தீங்களா. மேலே எண்டு மாதிரி தெரியுது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் போனால் அந்த டெம்பிள் வந்துருங்க. ஒரே குறுக்கு தான், அப்படியே போயிடலாம். பட் இதில் வந்து இந்த குறுக்கை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது ரொம்ப சிரமம். மழை வேறு வந்து பாருங்க எப்படி ஊறி போயிருக்கு. இந்த பாசா மாதிரிலாம் பிடி பிடிச்சிருக்குங்க. சொந்தமாக இருக்கும்போது என்ன ஆகும்னா பயங்கரமாக வழுக்கும். கேஸ் நம்ம கீழேருந்து பார்த்தா பார்த்தீங்கன்னா கோயில், இந்த கோயில் வந்துச்சு பாருங்கள் பேக் சைடு. பாருங்கள் எவ்வளோ தூரம் நடந்து வந்துருக்கோண்ணே. ஒரே குறுக்குங்க, பயங்கரமான மேடு. சூப்பராக இருக்குங்க இந்த இடம் பார்க்குறதுக்கு. எதனா மழை வர மாதிரி இருக்குது, ஃபுல்லாக அப்படி இருட்டு கட்டுற மாதிரி மேகம் கவு க்ளவுடெல்லாம் மூணு அப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்குது இந்த இடத்துல. அது மட்டும் இல்லாமல் இந்த டீ கார்டனை பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடத்துல அந்த சப்புன்னு சொல்லுவோம், டீ எல்லாம் இருக்குல்ல, நல்லா க்ரீனரியாக இருக்குது. ஒரு சில இடத்துல அப்படியே பிளாக் கலராக இருக்குது. இந்த வழியில் அந்த கோயிலோட கோபுரத்தை பார்க்கும்போது செம்ம நேச்சுரலாக இருக்குங்க. ஃபைனலி வந்துட்டோம். இப்போ நம்ம எங்கே இருக்குது அப்படின்னா கோயில், நம்ம கீழேருந்து ஒரு கோயில் பார்த்தோம் தெரியுங்களா, அதாவது சிவன் கோயிலுங்க. நம்ம கீழேருந்து பார்த்துருப்போம், அங்கேருந்து வந்துட்டோம். இங்கேருந்து கொஞ்சம் தூரம் போனால் போதும், இதில் நேராக நடந்தோம்னா நம்ம ஏரியா. கேஸ் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அன்றாட வாழ்க்கையில், அதாவது ரெகுலர் லைஃப்பில் எங்கள் ஊரில் நடக்கக்கூடிய ஒரு, அதாவது hill station எஸ்டேட்டில் இந்த மாதிரி ஊரில் ஒரு டிரான்ஸ்போர்ட் இல்லாத ஊரில் நடக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பாட்டு தான் இதில் பார்த்துருப்பீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏதாச்சும் நம்மளுக்கு தேவையான ஒரு, அதாவது இந்த ரேஷன் கடைக்கு அப்படி அடி, அதாவது பார்த்தீங்கன்னா hill station பொறுத்த வரைக்கும் ரேஷனில் இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே எல்லாமே வாங்குறது. அதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வீட்டில் வந்து எல்லாமே யூஸ் பண்ணுறது. ஃபுட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரிசியாக இருக்கட்டும், பருப்பாக இருக்கட்டும், மண்ணெண்ணையாக இருக்கட்டும், எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கே ஹண்ட்ரட் பர்சன்ட் வாங்கி அதை வச்சு தான் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். ப்ளைன் சைடு வந்து மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த அரிசி அதெல்லாம் வாங்கவே மாட்டாங்க. பருப்பும் அந்த ஒரு சில வாங்குவாங்க. பட் அரிசிலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லாமே hill station பொறுத்த வரைக்கும் அதுதான் சாப்பிடுவோம். ரேஷன் அரிசி தான் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சாப்பிடுவோம். அது அது சாப்பிட்டா தான் எங்களுக்கு சாப்பிட மாதிரி இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேஷன் ஷாப் போன வீடியோ அதாவது பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிரான்ஸ்போர்ட் இல்லாமல் நடந்து போயிட்டு வாங்கிட்டு வர்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஃபீலாக இருக்கும். சிட்டிக்குள்ளே இருக்கிற லைஃப் வேறு, இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய லைஃப் வேறுங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் கைஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி எஸ்டேட் லைஃப்பில் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் கண்டிப்பாக இருந்திருப்பீங்க. ஒரு சில ரீசன்னால பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு எஸ்டேட்லேருந்து எங்கேயாச்சும் வெளியே போயிருப்பீங்க, இப்போ சிட்டிக்குள்ளே வந்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக அவங்களும் இந்த வீடியோ பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Okay guys, tata, bye bye.